என் உயிரினும் மேலான, என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, தருமபுரி மண்ணிற்கும் சேலம் மண்ணிற்கும் தனி சிறப்பு உண்டு. இந்த இரண்டு மாவட்டங்களுக்கும் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இந்த மண்ணை கொண்டு போய் மற்ற மாவட்டங்களிலே தூவினால் அந்த மாவட்டங்களும் வளர்ச்சி பெறும், பொருளாதாரத்திலும் வளர்ச்சி பெறும், கட்சியிலும் வளர்ச்சி பெறும் என்று நான் அந்த காலத்திலிருந்து சொல்லி வருபவன் என்றும் சொல்லுகின்றேன். அந்த வகையிலே மாங்கனி சின்னத்தை தந்த இந்த சேலம் மாவட்டம் ஏனப்பா அருள் சட்டமன்ற உறுப்பினர், மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டம் அருள், ஏனப்பா இப்படி செய்தாய், சேலத்தை ஒரு குழு குலுங்க செய்து விட்டாயே. ஆனாலும் வரும் வழியிலே பார்த்தோம், மக்கள் அவர் குழு குலுங்க செய்தாலும் அந்த மக்கள் அவருக்கு அளித்த வரவேற்பு, எனக்கு அளித்த வரவேற்பு, அதை நினைத்து நாம் பெருமைப்படுகின்றோம். அந்த வகையிலே இந்த பொதுக்குழுவை இவ்வளவு சிறப்பாக அருள் ராஜரத்னம் ரெண்டு பேரும் சேர்ந்து, மற்ற மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இனி இதுபோல் யாராலும் நடத்த முடியாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். வழிநெடுக மக்கள் கூட்டம். அந்த மக்கள் கூட்டம் அவர்கள் முகத்திலே புன்னகை, அவர்கள் கைகளெல்லாம் அசைத்து எனக்கு வாழ்த்து சொல்ல, மக்கள் கடலிலே நீந்தி இந்த மேடைக்கு வந்தேன். அந்த அளவு இந்த சேலம் மாவட்டத்து மக்கள் என் மேல் வைத்திருக்கின்ற அந்த பாசத்திற்கு நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற ஓய்வறியா உழைப்பாளி, ஓய்வு என்றால் என்ன என்றே தெரியாது. ஓய்வு கேட்கும், எனக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்களேன் என்று அவரை கேட்கும். அவர் சொல்லுவார், நோ நோ, உனக்காவது ஓய்வாவது, நான் உனக்கு ஓய்வு சேங்ஷன் பண்ணாலும் நீ எடுத்துக்க மாட்ட, ஓய்வு சொல்லும். அப்படி ஓய்வின்றி உழைக்கின்ற தியாகம் செய்த தியாகச் செம்மல் நம்முடைய GK மணி அவர்களே, உங்களையெல்லாம் இன்னும் சற்று நேரம் பேசி சிரிக்க செய்வார் என்று நினைத்தேன். ஆனாலும் சுருக்கமாக முடித்து கொண்டார் வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருள்மொழி அவர்கள். இங்கே உங்களுக்கு சேவை செய்ய எனக்கும் துணையாக நிற்க, உங்களுக்கு சேவை செய்ய, அதிலும் பெண்களுக்கு துணையாக நிற்க என்னுடைய பெரிய மகளை உங்களுக்கு தந்திருக்கிறேன். அவரை நீங்கள் அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள். அவர் செயல் தலைவராக மக்களுக்கு கட்சிக்கும் மக்களுக்கும் கட்சிக்கும் செய்யக்கூடிய சேவைகள் ஏராளமாக இருந்தும் நான் சொல்லுகின்ற வழியிலே அதையெல்லாம் செய்து முடிக்க செயல் தலைவராக அவரை நான் நியமித்திருக்கிறேன். அதற்கு இவ்வளவு ஆதரவு இருக்கும் என்று நான் கிஞ்சிற்றும் நினைத்து பார்க்கவில்லை. அந்த அளவிற்கு அவருக்கு வரவேற்பு கிடைத்திருக்கிறது. JK மணி அவர்கள் ஈன்றெடுத்த தவப்புதல்வன், சினிமா உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற இவர் நடக்கிறார் என்று சொன்னால் இவர் எல்லோரும் நடிகர்கள் எழுந்து நிற்கக்கூடிய காட்சிகள்.
இவர் உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் நடிகர்கள் வணக்கம் போடுகின்ற காட்சிகள். இப்படி நம்மிடையே நம் பிள்ளை வலம் வருவது ஒரு பெரிய காட்சி. அந்த வகையிலே அவருக்கு முதலிலே இளைஞர் சங்கத்தினுடைய மாநில இளைஞர் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று இடையிலே அதை தூக்கி எறிந்துவிட்டு இப்பொழுது நான் மீண்டும் அவரை இளைஞர் சங்கத்தினுடைய மாநில தலைவராக நியமித்திருக்கிறேன். ஆக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகமாக இளைஞர்கள் இருக்கின்ற மாவட்டம். 35 வயசு 30 வயசுக்கு கீழே இருக்கிற வாழ்கின்ற இளைஞர்கள், அந்த இளைஞர் படைக்கு இப்பொழுது அவர் தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் தமிழ்குமரன் அவர்கள். அவரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த இளைஞர்களும் அவர் பின்னாலே வர வேண்டும். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க ஒரு பிள்ளையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஆக அவரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பொருளாளர் மன்சூர் அலி அவர்களும் நம்ம முரளி சங்கர் பொதுச் செயலாளர் முரளி சங்கர் அவர்களும் ஸ்டீல் சதாசிவம் அவர்களும் செல்வம் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களும் ஏனைய நிறைய பேரை சொல்லணும். ஆனால் செல்வம், ராஜேந்திரன், நடராஜன், இசக்கிமுத்து, பச்சமுத்து, மாவட்ட தலைவர்கள் அது லட்சுமணன், தொப்பா கவுண்டர், துரைராஜ், ராஜமாணிக்கம், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர்கள் செல்வராஜ், முத்து, வேல்முருகன், வழக்கறிஞர் அருள்ராஜ், பூபதி, மாவட்ட வன்னியர் சங்க தலைவர்கள் மாரப்பன் ராஜா, விஜயராஜ், கோவிந்தராஜ் சின்னதுரை, நன்றி சொல்ல இருக்கின்ற கோவிந்தன். ஆக இன்றைய நாள் நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட ஒரு துக்ககரமான நாள். ஓய்வின்றி உழைத்து இந்த சமுதாயத்திற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்ட அண்ணாச்சி அண்ணாச்சி என்று அனைவரையும் அரவணைத்து பேசிய அந்த குரல் இப்பொழுது இல்லை. அது மறைந்து இது இரண்டாவது ஆண்டு இசைக்கப்படையாச்சு. ஆக சேலம் மாவட்டத்தினுடைய பெருமைகள் அங்கே முன்னாலே சொன்ன மாதிரி 4 சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுத்த மாவட்டம் ஒரே நேரத்தில். பல்வேறு சிறப்புகளை பற்றி பேசுவதற்கு நேரமில்லை. ஆனாலும் வரும்பொழுது இந்த கூட்டத்தை பார்த்து அருள் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? அதாவது என்ன ஆரம்பித்து வச்சிருக்குன்னு சொன்னார். தேர்தல் பிரச்சாரத்தை ஐயா நீங்கள் துவைக்கிட்டீங்கன்னு சொன்னார். தேர்தல் பிரச்சாரத்தை. ஆனாலும் இவருக்கு ஓட்டு போட மாட்டேன் என்று இந்த தொகுதியிலே யாரும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் ஒரு தொலைபேசி எண்ணுக்கு காத்திராமல் கேள்விப்பட்டவுடன் போய் நின்று அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வருகின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர், கட்சியினுடைய இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் 5 பேருக்கும் கொறடாவாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற அருள் அவர்கள் மிக சிறப்பாக இந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறார். அவரோடு ராஜரத்னம், மற்றவர்கள், மற்ற எல்லோரும் சேர்ந்து செய்திருக்கிறார்கள். ஆனாலும் இரண்டு செய்திகளை இங்கே சொன்னார்கள். ஒன்று 10.5, அதற்கான போராட்டங்கள் விரைவில் அது சம்பந்தமான துல்லியமான ஒரு தேதியை டிசம்பர் மாதத்திலே அந்த தேதி இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்று, நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற எங்கே தான் நாம் கூட்டணி, யாரோடு கூட்டணி, யாரோடு கூட்டணி, எந்த 2026 தேர்தலில் நிச்சயமாக வெற்றி கூட்டணியை நான் உருவாக்குவேன் என்று இந்த நேரத்தில் உறுதியளிக்கின்றேன். அதனாலே கூட்டணி அது சம்பந்தமான செய்திகள் உங்கள் செவிக்கு நிச்சயமாக வந்து சேரும். அது நல்ல செய்தியாக இருக்கும், அது நல்ல கூட்டணியாகவும் இருக்கும், அமையும். அந்த வகையில் இந்த இரண்டு செய்திகளை உங்களுக்கு சொல்லிவிட்டு செல்லுகிறேன். அதனாலே என்னுடைய அருமை சொந்தங்களே, பாட்டாளி சொந்தங்களே, நீங்கள் கட்சியை மேலும் பலப்படுத்துங்கள், கட்சியை வளருங்கள், இளைஞர் சக்தியை பெருக்குங்கள். அவர்களால் தான் எதையும் சாதிக்க முடியும், இளைஞர்களாலே. அதில் இளைஞர்கள் என்று சொல்லும் பொழுது குறிப்பாக பெண்கள், அவர்களுடைய வாக்குகள் தான் அதிகம். அதனாலே பெண்கள் வாக்களித்தால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும். மூன்று சக்திகளை கொண்டவர்கள், ஒன்று ஆக்கும் சக்தி, இரண்டு காக்கும் சக்தி, மூன்றாவது தீமைகளை அழிக்கும் சக்தி. மூன்று சக்திகளை கொண்டவர்கள் அவர்கள். ஆண்களுக்கு அப்படிப்பட்ட சக்தி இல்லை என்றாலும் கூட அவர்கள் பெண்களை வழிநடத்தக்கூடிய நல்ல வழியிலே அவர்களை படிக்க வைத்து, பெண் குழந்தைகளை படிக்க வைத்து அவர்களுக்கு நல்வழி காட்டுகிறவர்கள் தந்தை தான். அந்த வகையிலே இந்த சேலத்து மாவட்டத்தில் இருக்கின்ற நான் நன்றி இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகின்றேன். மேட்டூர் உபரி நீரை திருப்பி இந்த மேட்டூர் தொகுதி மக்களுக்கு பயன்பட வேண்டும். இந்த சேலத்து மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா கிராமங்களுக்கும் பயன்பட வேண்டும். பக்கத்து மாவட்டத்து மக்களுக்கும் அது பயன்பட வேண்டும் என்று 50,000 பேரை கூட்டி என் தலைமையிலே 50,000 பேரை கூட்டி என் தலைமையிலே போராட்டம் நடத்தினேன். அதன் பயனாக முன்னாள் முதலமைச்சர் எவ்வளோ முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் எவ்வளோ, ஆமாம், 2-3 தொகுதிகளிலே பயன்படுமாறு
100 தொகுதி, 100 ஏரி, 100 ஏரி, 100 ஏரி.
100 ஏரிகள் பயன்படும்படி செய்திருக்கிறார். ஆனாலும் மீதமுள்ள ஏரிகள் மீது ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் செய்கின்ற நிலை நிச்சயமாக வரப்போகிறது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு சூசகமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் தேவையில்லாமல் தேவை இருக்காது. அதனாலே இதையும் இந்த நேரத்தில் சொல்லி, எத்தனை எத்தனை போராட்டம் இந்த சேலம் மண்ணிலே, அதையெல்லாம் பழைய நினைவுகள், அதையெல்லாம் சொன்னால் சொல்லி மாளாது. ஆக எனது அருமை பாட்டாளி சொந்தங்களே, நீங்கள் முதல்ல நாம் 10.5 டிசம்பர் மாதம் போராட்டம், அதை நீங்கள் எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருங்கள் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இந்த பிரம்மாண்டமான இது என்ன மாவட்ட பொதுக்குழுவா அல்லது மாநில பொதுக்கூட்டமா பொதுக்குழுவா என்று வியக்கின்ற அளவிற்கு நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சேலத்தையே குலுங்கச் செய்த அருள் கதிர் ராஜரத்னம் அவருக்கு துணையாக இருந்த மாவட்ட சங்கம் கட்சி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்து, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த செய்திகளை, நடந்த செய்திகளை அழகாக துல்லியமாக வெளியிடப் போகின்ற ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்த செய்திக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.